நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நடவு சம்மந்தமாக நிறையா ஃபோனு நிறையா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு க நடவு நட்டு நம்ம கருது இருக்கிற கருது, அதாவது என்ன செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன செய்யணுங்கிறத மொத்தமாக சொல்லி வீடியோ போடுங்க, இளம் விவசாயிகளுக்கு பயனளிக்கணும்னு சொல்லி நிறையா பேர் நம்ம தம்பிகள் கேட்டிருந்தாங்க. அதனால் இப்போ நம்ம நடவு ந நாற்று விடுறதுலேருந்து மருந்தடிக்கிறது முதல் உரம், ரெண்டாவது உரம் எல்லாத்தையும் நாங்கள் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போது நம்ம பொதுவாக நடவு நடுறது வந்து நாற்றாங்கால் நாற்று விட்டு நடுறது ஒரு முறை, டைரெக்டாக நம்ம தெளிக்கிறது அது ஒரு முறை. இதில் நாற்றாங்க நம்ம விடணும்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு நெல், அப்புறம் அதுக்கு போடுற உரம், அப்புறம் அதை பறித்து கொண்டாந்து இங்கே நம்ம இங்கே இது பண்ணுறது, நடவாள் எல்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட் ஒம்பதாயிரம் பத்தாயிரரூவா செலவாயிடுது நாற்று விடுறது. இதை மட்டும் சொல்கிறேன்னா நீங்கள் நேரடியாக விதைப்பு நெல் நேரடி நெல் விதைப்பு பண்ணும்போது அந்த செலவு உங்களுக்கு டோட்டலாக மிச்சமாயிடுது. அந்த நேரடி நெல் விதைப்புங்கிறது வந்து மூணு போகம்லாம் பண்ண முடியாது. ஒரு போகம் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு போகம் பண்ணலாம் அதிகபட்சம். அதில் செலவு கம்மி, லாபம் அதிகம்தான். அது முறையாக முறையாக செய்யணும். கொஞ்சம் நம்ம இது பண்ணோம்னா பில்லு நிறையா மண்டி போய் அதில் செலவு கொஞ்சம் இழுத்துட்டு போயிட்டுனா லாஸ் ஆகும். நிறைய பேர் நம்ம எப்படியும் ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் நடவு தான் நடுறாங்க எல்லாருமே. இப்போ நடவு நடுறணும் நடவு நடணும்னு முடிவு பண்ணி செய்கிறவங்க முறையாக ஃபஸ்ட்டு நாற்றாங்களை நம்ம கருது வயல்லேருந்து தனியாக ஒதுக்கிடுங்க. தனியாக ஒதுக்கிட்டு நீங்கள் நம்ம ந நடவு நடும்போது நாற்றாங்க தனியாக இருக்கும்போது தான் நம்ம எல்லாமே நினச்சதை செய்ய முடியும். நாற்றாங்களை நம்ம நல்லா சணப்பு தக்க பூண்டு விரைச்சி அதை உழவு செஞ்சு அதை நல்லா தயார் பண்ணி வச்சிட்டோம்னா நாற்று விடுறப்ப நம்ம விதை நெல் வாங்குறது நிறைய பேர் விதை நெல் சரியாக முளைக்கலை, முளைப்பு திறன் கம்மியாக போயிட்டு நாற்று பத்தலைங்கிற கம்ப்ளைண்ட் நிறையா வருது. அதனால் ப்ரீடர் சர்டிஃபிகேட் கிடச்சின்னா வாங்குங்க, அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இல்லைன்னா ஃபவுண்டேஷன் ஒன்று, foundation two, F one F டூங்கிறது இதை வாங்கி நம்ம அதில் உள்ள அந்த மேலே சீட்டை பின்னடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள் பேப்பர், அது வந்து அந்த ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் டூங்கிறது அது கையெழுத்து போட்டு அக்ரிலேருந்து கையெழுத்து போட்டு தான் வரும். அந்த டேக்கெல்லாம் எடுத்து பத்திரமா நம்ம ஆதார் கார்டு பேன் கார்டு மாதிரி பத்திரமா வச்சுக்கணும். விதை முளைக்கலை நாளைக்கு ஏதாவதுன்னா நம்ம அதை வச்சு தான் இன்சூரன்ஸு இழப்பீடெல்லாம் நம்ம க்ளைம் பண்ணலாம். ஒன்று இதை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு டீ கப்பில் வந்து ஒரு பத்து நெல் இந்த மாதிரி லேசாக மண் போட்டு எஸ்ஐனா இருபத்தில் ஒரு பத்து நெல் போட்டு வச்சுருந்தோம்னா அது முளைக்கிறது வந்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நெல் முளைச்சிருந்துச்சுன்னா தான் நமக்கு நெல் ஓரளவு எழுபது பர்சன்ட் முளைப்பு திறன் உள்ளதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம கண்டிப்பாக இது பண்ணணும். அது எழுபது பர்சன்ட் குறைஞ்சின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாற்று நமக்கு பத்தாமல் போயிடும். ரெண்டாவது நம்ம விதை நேர்த்தி கண்டிப்பாக பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் நாங்கள் சொல்கிறது வந்து விதை நேர்த்தி பண்ணுங்கன்னு சொல்கிறது தான். சூடோமோனஸு நம்ம அக்ரியில் நம்ம விதை நெல் வாங்கினோம்னா அங்கேயே கொடுத்துட்றாங்க, இல்லைனாலும் ப்ரைவேட்டில் கூட வாங்கிக்கலாம். அதை வாங்கி நம்ம த விதை நெல்லை நம்ம ஊற வச்சோம்னா அதுலேயே கலந்துடலாம். இல்லை லிக்விடாக இருந்தாலும் அதுலேயே நம்ம ஊற வச்சு விதை நேர்த்தி பண்ணிடலாம். சரியா? அதை நாற்று விடுறது வந்து நம்ம ஒன்றாங்கம்பு ரெண்டாங்கம்பு மூணாங்கம்புன்னு சொல்லி எப்படி வேணாலும் மெத்தடில் விடலாம். நம்ம அந்த மாதிரி மெத்தடில் விடும்போது ஒன்றாங்கம்பு ரெண்டாங்கம்பு அந்த மாதிரி தண்ணி நம்ம ஊற வச்சு கடையேற்றி அடுத்த நாள் விடுறப்ப அந்த மெத்தடில் நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா பெரம்பு வச்சு சரி பண்ணிக்கிட்டு நாற்று விட்டதுக்கப்புறம் விடுறதுக்கு முன்னாடி நீங்கள் அடியிலேயே உரமாக ஜிப்சம் ப்ளஸ்ஸு ஜிப்சம் ஒரு இருபது கிலோவும் டிஏபி ஒரு பதினஞ்சு கிலோ போட்டுருங்க. ஏன்னா நாற்று பறிக்கும் போது நிறையா விதை நெல் அருந்து விதை நாற்று அருந்து போய்டுற பிரச்சனை நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக அதை செஞ்சுருங்க. நாற்று நம்ம நடவு நடுறது கண்டிப்பாக ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் கண்டிப்பாக நம்ம நடவு செஞ்சிடணும். இளம் நாற்றா நடவு நட்டால் தான் எல்லாமே நல்லாயிருக்கும். இருபது நெல் இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாளில் கண்டிப்பாக நம்ம நடவு செய்யணும். நடவு நடுற அன்னைக்கு நம்ம அடி உரமாக டிஏபியோ இல்லை பேக்டம்பஸ் ஏதோ ஒன்று ஏக்கருக்கு ஒரு முப்பது கிலோ நெல் நுண்ணூட்டம்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது ஒவ்வொரு வேளாண்மை ஆஃபீஸ்லேயும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் விசாரித்து வாங்க. ஏக்கருக்கு ஒரு அஞ்சு கிலோ அதை போடுங்க. அசோஸ்பைரிலம் பேசோபாக்டீரியா ஏதாச்சும் கொடுத்தாலும் அதை ம எல்லாமே மண்ணில் கலந்து போடுங்க, எதையுமே உரத்தில் கலந்து போடாதீங்க. இதெல்லாம் போட்டு நம்ம நடவு செஞ்சிடறோம். நடவு செய்கிறப்பவும் உழவு நம்ம தேவையில்லாமல் போட்டு நிறையா பேர் பயங்கரமாக உழவு செஞ்சு அதை மண்ணை வந்து ரொம்ப நெகிழ்ச்சி தன்மையாக ஆக்கிடுறாங்க. ரொம்ப அந்த மாதிரி பண்ணோம்னா பயிர் நம்ம நிற்காது. நடவு நடும்போது அப்படியே குளகுளப்பு தன்மை அதே மாதிரி ந நடவு நிற்காது. ரெண்டு பேர் மூணு பேர் வச்சு நடுவாங்க. அதை நம்ம நிற்கணும்னா உழவு ஓரளவு கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கணும். ஒரு ஏக்கருக்கு ஒரு சால் ஓட்டுறதுனால ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படுது. நீங்கள் நாலு சால் உழவு ஓட்டி அந்த மாதிரி போட்டு மண்ணை இது பண்ணும்போது ரெண்டாவது டிராக்டரும் கிட்டத்தட்ட ஒரு நாலு டன்னு அஞ்சு டன்னு வெயிட் இருக்கும். அதை போட்டு மடக்கி மடக்கி இது பண்ணும்போது மண் ஓரளவு இறுக்கமாயிடுது. நம்ம போடுற உரமும் அப்படியே அடியில் போய் உங்களுக்கு எடுக்காத இதாக போய்டும். அதனால் உழவு கொஞ்சம் குறைச்சிங்கன்னா அதுலேயும் பணமும் மிச்சமாகவும் வயலும் நல்லாயிருக்கும், மண்ணும் நல்லாயிருக்கும். மண் நல்லா இருந்துச்சுன்னா தான் அதில் உள்ள நுண்ணுயிர் தான் நம்ம போடுற உரத்தெல்லாம் எடுத்து கொடுக்கும். அதனால் அது மாதிரி கொஞ்சம் உழவையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அந்த மாதிரி போட்டு நடவு நட்டுருங்க. நடவு நம்ம நட்டதுக்கு அப்புறம் கரெக்டாக நம்ம மூணாம் நாள் மூணு நாளுக்குள்ளே களைக்கொல்லி ஏரஸ்ங்கிற களைக்கொல்லி மணலில் கலந்து போடுறது. அது வந்து கொஞ்சம் விலை கம்மி. இப்போ நம்மளுக்கு பணத்தை விவசாயிங்களுக்கு பணம் மிச்சம் பண்ணணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒன்று ஒன்றையும் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா பண்ணலாம். இல்லை கவுன்சில் ஆக்டிங்கிற களைக்கொல்லி உரத்துலேயே கலந்து போடலாம். அது கொஞ்சம் விலை கூட. அந்த மாதிரியும் பண்ணிக்கங்க. நம்ம வந்து பொதுவாக நம்ம நடவு நட்டு வேர் இறங்கி அது ஒரு வந்து ஒரு பத்து நாள் பதினோரு நாள் ஆகும். அந்த வேர் இறங்கி மண்ணில் நல்லா நடவு திரும்பிட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வர்றதுக்கு. அந்த டயத்தில் வந்து நீங்கள் நம்ம இது சிங்க் சல்பேட் வந்து ஒரு பத்து கிலோ ஏக்கருக்கு மணலில் கலந்து பத்து நாளில் அடிச்சு விட்டிங்கன்னா சூப்பராக அது ஏற்கனவே உள்ள உரம் இரம் எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கும்.
நம்ம வந்து அந்த பதினஞ்சாம் நாள் வந்து நம்ம முதல் உரம் யூரியா ப்ளஸ்ஸு யூரியா ஒரு முப்பது கிலோவும் பொட்டாசு ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோ கலந்து ரெண்டுத்தையும் போட்டு விட்டிங்கன்னா ஜம்முன்னு வந்துடும். நல்லா தூர் வடிக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து ஒரு பதினேழு பதினெட்டு நாளில் பதினெட்டு ப இருபது நாள் இந்த மாதிரி இப்போ இருபது நாள் தாண்டிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், குருத்து பூச்சி ஏதாச்சும் கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குருத்து பூச்சி அடிச்சிச்சின்னா எஸ்பி சான்வேக்ஸு அந்த அந்த அது ஒரு அரை கிலோவும், அந்த அசார் ஏயூஇசட் நிறைய பேர் பேர் புரியலன்னு சொல்கிறாங்க, அதுக்காக ஸ்பெல்லிங்கை சொல்கிறேன். அது கலந்து குருத்து பூச்சியை கண்டிப்பாக அடிச்சிடலாம். அதை அடிச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஓரளவு நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்குங்கிறதுனால தான் இந்த இது ஒட்டு பசை சேர்த்து அடிச்சுக்கோங்க. அதை தாண்டி நாங்கள் இப்போ ரெண்டாவது உரம் நம்ம மறுபடியும் வந்து ஒரு முப்பது நீண்ட நாள் பயிர்னால் பார்த்துக்கங்க. பயிர் நீண்ட நாள் பயிர்னால் முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் ரெண்டாவது உரம் போடலாம். இல்லை குறுகிய கால பயிர்னால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ரெண்டாவது உரமும் நம்ம வந்து பொட்டாஸ் ப்ளஸ் யூரியா, யூரியா ஒரு பதினஞ்சு கிலோவும் பொட்டாஸ் ஒரு பதினஞ்சு இருபது கிலோ. நம்ம உங்களோட பயிர் என்ன தன்மையில் இருக்குது, அதோட பச்சை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யூரியா பொட்டாஸோட அளவை நிர்ணயம் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி போட்டுவிட்டிங்கன்னா போதும். மறுபடி கண்டிப்பாக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வந்து ஏதாச்சும் பூச்சி தாக்குதல் இருக்கும். இதை இப்போ இந்த பார்த்தீங்களா, இதில் வந்து அப்படியே அதை ஓட்ட ஓட்ட மாதிரி போட்டிருக்கு. ஓலை இலை வந்து ஒரு தோகை வந்து அப்படி அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு அந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம அப்போ ஒரு மருந்து கொடுக்கலாம். அதாவது மருந்து பூச்சி அடிக்காது. அதை வந்து அசைப்பேட்டைன்னு சொல்லி ஏசிஇபிஹெச்ஏடி அசிபேட்டு எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி எஸ்பி அது அது ஒரு அது அதையும் அப்புறம் இண்டோ சாக்கார் பதினாலு பர்சன்ட் எஸ்சின்னு போட்டிருக்கு. அது மாதிரியும் அது காய்ப்புழு, இந்த இளஞ்சிவப்பு காய்ப்புழு, இந்த புள்ளி கிள்ளி இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணிவிடும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் வந்து அந்த உளுந்து விதைச்சிருக்கிறது எதுக்குன்னா, அந்த நோய் உளுந்து வந்து நமக்கு வீட்டுக்கும் ஆகிடும். இதில் ஏற்கனவே உள்ள இந்த இந்த பூச்சி கீச்சி உள்ளதெல்லாம் இதில் வந்து உட்காந்து இதை பிடிச்சி சாப்பிட்ருன்னு சொல்லி டிவியிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா அதை பாருங்கள் எப்படி தூர் வெடிச்சிருக்குன்னு சொல்லி. ஏதாச்சும் ஒரு பயிரை மட்டும் நாங்கள் காமிச்சு பேசலை, ஒத்த பத்தி தான் நட்டுருக்கோம், ரெண்டாள் பத்தியும் நட்டுருக்கோம், எல்லா வகையான நடவும் நட்டுருக்கு. எப்படி தூர் வெடிச்சிருப்பாருங்க. ஒரு எழுபது எண்பது தூர் வெடிச்சிச்சின்னா தான் நம்ம ஏக்கருக்கு சொல்லி வச்சு அடிக்கலாம் ஐம்பது அறுபது மூட்டை. நீங்கள் மூணு போகம் நடவு நடுறவங்க இந்த மாதிரி விளைச்சல் எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு சணப்பு தக்க முன்னு இந்த மாதிரிலாம் விதைச்சி மண்ணை நல்லா சரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாங்கள் சொல்கிறத நல்லா இப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுங்க. வீடியோ உங்களுக்கு புரிய.